அனைவருக்கும் வணக்கம். sanipeyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகிறது? A L P லக்கணம், சிம்ம லக்கணம், அட்சய ராசி சிம்ம ராசியாக செல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து sanipeyarchi எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, கடந்த இரண்டரை ஆண்டுகளாக உங்களுடைய லக்னம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்திருந்த சனி பகவான் ஆறு ஏழுக்குரியவனாக இருந்து உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளில், தாம்பத்தியத்தில், சூழ்நிலையில் பெருமளவில் கருத்து வேறுபாடுகளையும் தீராத பிரச்சனைகளையும் உடல் ஆரோக்கியத்தில் கண் கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகளை ஏற்படுத்திட்டு இருந்திருக்கோம். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு இந்த சனி பகவான் உங்களுடைய லக்ன ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் பயிற்சியாகிறது. ஒரு நல்ல யோகமான பயிற்சியாக இருந்தாலும் கூட சொந்த ஊரில் இருந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களில் மறைந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளை இது ஏற்படுத்தும். சிம்ம லக்னம் சிம்ம ராசி அட்சய ராசியாக செல்லக்கூடிய நண்பர்கள் அவங்களுடைய சொந்த ஊரில் இருக்கக்கூடாது. வெளியூர், வெளிநாடு, மறைமுகமான வாழ்க்கை அப்படிங்கிறதா இருக்குது. எட்டாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதனால வேலைக்காக என்ன பண்ணிக்கணும் நீங்கள் அப்படின்னா, வெளியூர் வெளிநாட்டுக்கு நீங்கள் போயிடணும். இல்லை அப்படின்னா இப்போ டே ஷிஃப்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இரவு நேர பணிகளில் நீங்கள் என்ன பண்ணணும், வாலண்டரியாக நீங்கள் மாற்றிக்கிடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்வை செய்யறதுனால் வேலையில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், வேலைக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்திற்கு போயிடணும். இரவு நேரங்களில் பணிகளை நீங்கள் அமைச்சுக்கிடணும். தனது ரெண்டாம் இடத்தையே வந்து ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால வருமானத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் இருக்கிறது சிறப்பை தரும். எட்டாம் இடத்திலிருந்து தனது பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டு ஐந்து நாள நம்ம என்ன சொல்லுவோம்னா சித்த பிரமைன்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜோதிடம் படிப்பது, ஆராய்ச்சியில் இருந்த கல்விகளில் ஈடுபாடு பண்ணுவது, படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் ரிசர்ச் பண்ணலாம். தாராளமாக ரிசர்ச் ஓரியண்டாக பிரச்சனைக்குரிய ஒரு கல்வியை படிப்பது வந்து சிறப்பை தரும். இந்த சனி பகவான் எட்டாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வது சொந்த ஊர்லிருந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இந்த மாதிரி சாதகமான ஒரு பிரிவை வந்து கணவன் மனைவி உறவுகளில் ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து கணவன் கணவன் மனைவி உறவுகளில் நிறைய பிரச்சனைகளையும் அவமானங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஸோ அதிலிருந்து ஒரு மறைமுகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய அமைப்புகளை இது ஏற்படுத்த போகிறது. ஸோ வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்துக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கணும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்து முடி காணிக்க கொடுக்கணும், தலையை சுற்றி தேங்காய் உடைச்சுக்கிடணும். உணவு பழக்க வழக்கங்களை கவனம் தேவை. பொய் செல்வதை வந்து கண்டிப்பாக தவிர்த்து இரவு நேரங்களில் உணவு அருந்துவது வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். உப்பு புளிப்பு சார்ந்த உணவு முறைகளில் கொஞ்சம் கான்சியஸாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஜோதிடம் படிப்பது ஒரு சிறந்த பரிகாரமாக இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி அட்சய ராசியாக செல்லக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். சூழ்நிலைகளால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சுப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஆளுமை செலுத்தக்கூடிய சூழ்நிலைங்கிறது அமையாது. ஸோ அதனால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கிட்டு நீங்கள் வாழ பழகிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சிக்கு பிறகு இன்சூரன்ஸ் போடுறது அல்லது பிரச்சனைகளை கையாளக்கூடிய வேலைகள் பார்ப்பது sanipeyarchi உங்களுக்கு பெருமளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது அவசர சிகிச்சை பகுதிகள்லாம் வந்து மருத்துவமனைகள்லாம் நீங்கள் சென்று வருவது, விபத்துக்களில் வந்து சிக்கிறவங்க அந்த ஈமச்சடங்குன்னு சொல்லக்கூடிய காரியங்களுக்கு வந்து நீங்கள் செலவு செய்வது, அதில் அதில் ஈடுபடுற பரிகாரமாக அமையும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த லக்னத்திற்கான பேச்சு பலனை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய A L P ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.